காய்ங்க எதுவும் இல்லை வீட்டில். அந்த வாரம் சந்தைக்கு போகல, அதனால் சீரக குழம்பு தான் செய்ய போகிறேன். இப்போ நான் எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். சீரகம் குழம்பு செய்கிறதுக்கு சீரகம் வந்து 2 ஸ்பூன் எடுத்து மிதமான தீயில் கருகாமல் இந்த மாதிரி வறுத்து எடுத்துக்கணும். பூண்டு வந்து 2 பூண்டு, பெரிய பூண்டு வந்து உரித்து மூடி வச்சுருக்கேன். கொஞ்சம் கருவேப்பிலை, கொஞ்சம் கொத்தமல்லி, 3 பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். 3 தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன். எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். இப்போது சீரகம் குழம்பு செய்கிறதுக்கு அடுப்பற்ற வச்சிடலாம். மழை வந்ததில்ல, அதில் அடுப்பு நனைஞ்சிச்சா, அதனால் கொஞ்சம் லேட்டாகுது. அதான் காலையில் வந்துச்சு. அடுப்பு பற்ற வச்சாச்சு. இது தேவையான அளவு எண்ணெய் சேர்த்துக்கலாம். கரெக்டாக கூப்பிடுது. எண்ணெய் நல்லா காஞ்சிடுச்சு. கடுகு உளுந்து சேர்த்துக்கலாம். கடுகு நல்லா பொரிஞ்சிடுச்சு. வெங்காயம் சேர்த்துக்கலாம். இப்போது வெங்காயம் நல்லா வதங்கட்டும்.
வெங்காயம் வதங்கட்டும். இப்போ கருவேப்பிலை சேர்த்து வதக்கிக்கலாம். எண்ணெயிலே போட்டால் தான் கருவேப்பிலை இந்த குழம்பு நல்லாயிருக்கும். வெங்காயம் ஓரளவுக்கு நல்லா வதங்கிடுச்சு. தக்காளி சேர்த்து வதக்கலாம். இப்போ தக்காளி சேர்த்து வதக்கிடலாம். தக்காளி சேர்த்த உடனே பூண்டு எண்ணெயில் போட்டு நல்லா வதக்கணும். இது கூடவே சீரக குழம்புக்கு வந்து இந்த மாதிரி முழுசாக போட்டால் தான் பூண்டு வந்து நல்லாயிருக்கும். நல்லா எண்ணெயிலே வதக்கணும் பூண்டையும் சேர்த்து. உப்பு கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். வெங்காயம் தக்காளி எல்லாம் நல்லா வதங்கி வரும். அப்போ தான் கொஞ்சோண்டு உப்பு சேர்த்துடலாம். வெங்காயம் தக்காளிலாம் நல்லா வதங்கட்டும். இந்த அளவுக்கு புளி ஊற வச்சுருக்கிறேன் நான். இதை வந்து கரைச்சிக்கலாம். பாருங்கள், வெங்காயம் தக்காளி பூண்டு எல்லாம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போது அரை டீஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துடலாம். தனியாத்தூள் ஒரு ஸ்பூன், தேவையான அளவு மிளகாய்த்தூள், குழம்பு மிளகாய்த்தூள் தான் போடுறேன் நான். அது தேவையான அளவு சேர்த்துக்கிறேன் நான். இது ஒரு 5 பேர் கூட சாப்பிட்லாம் அந்த குழம்பு. 5 பேர் 6 பேர் கூட 2 நாள் கூட வச்சு சாப்பிட்லாம் அந்த குழம்ப. கெடவே கெடாது. இந்த மாதிரி வச்சோம்னா போட்டு மிளகாத்தூள்லாம் போட்டு நல்லா திருப்பிட்டுக்கின்னு எல்லாம் சேர்ந்து நல்லா இந்த மாதிரி 2 முறை நல்லா எண்ணெயில் திருப்பி விட்டுக்கின்னு இப்போ கரைச்சி வச்சுருக்கிற புளியை சேர்த்துடலாம். கொஞ்சம் தண்ணி விட்டு மறுபடியும் எல்லாம் நல்லா கரைச்சிட்டு அந்த புளி மொத்த புளியும் சேர்த்துடணும்.
வெங்காயம் வதங்கிறதுக்காக கொஞ்சம் உப்பு சேர்த்த முன்னாடி இப்போ இந்த அளவு புளி உப்பு தேவையான அளவு உப்பு சேர்த்துடலாம். பாருங்கள், புளி ஊற்றுனதுக்கப்புறம் இந்த அளவுக்கு இருக்குது. நம்ம வந்து இந்த குழம்புக்கு நான் கொஞ்சம் நேரம் கொதிக்கணும். அதனால் தண்ணி தேவையான அளவு தண்ணி சேர்த்து கொதிக்க வச்சுக்கலாம். இன்னும் கொஞ்சம் கூட சேர்க்கலாம். இந்த அளவுக்கு தண்ணி சேர்த்து நான் சேர்த்துருக்குறேன். இது வந்து நல்லா சுண்டி கொதித்து வரணும். குழம்பு நல்லா மிளகாத்தூளோட பச்சை வாசனைலாம் நல்லா போயிடணும். நல்லா கொதித்து வந்ததுக்கப்புறம் நம்ம அந்த சீரக பொடி, சீரகத்தை வந்து வறுத்து வச்சுருக்கிற சீரகத்தை இடித்து பொடி பண்ணி குழம்பு கொஞ்ச நேரம் இறக்கிறதுக்கு முன்னாடி சேர்த்து இறக்கணும். அப்போ தான் நல்லாயிருக்கும் இந்த குழம்பு. குழம்பு நல்லா கொதித்து வரட்டும். சீரகத்தை பொடி பண்ணிக்கலாம் நம்ம. குழம்பு நல்லா கொதிச்சுன்னு இருக்கு. தட்டு போட்டு மூடிடலாம். சுண்டி வரட்டும் குழம்பு. சீரக குழம்பு வைக்கிறதுனால ஜீரண சக்தி நல்லா ஆகும். அதுக்கப்புறம் வந்து பசி நல்லா எடுக்கும். சாப்பிடாதவங்க கூட நல்லா பசி எடுக்குதுன்னு சாப்பிடுவாங்க இந்த குழம்பு வச்சு கொடுத்தீங்கன்னா. பாருங்கள், இந்த அளவுக்கு சீரகத்தை பொண்ணு உரவெல்லாம் வறுத்து இப்படி நசங்கினா நசங்கணும். பாருங்கள், இந்த மாதிரி பாருங்கள், தூளாகுது. இந்த மாதிரி நசங்குற அளவுக்கு ரொம்ப கருகி போகக்கூடாது, லிமிட்டாக வறுத்து வச்சுக்கணும். இதை வந்து இப்போ பொடி செஞ்சுக்கலாம் உரலில் போட்டு. சீரகத்தை வந்து நல்லா பொடி பண்ணிடலாம். சரி, நைஸாக குழம்பு கொதிச்சு வரட்டுன்னு அதுக்கப்புறம் இறக்கும்போது தான் போடணும் அந்த பொடியை. வாசனையாக மணமாக நல்லாயிருக்கும். அந்த பாருங்கள், வறுத்ததுனால நல்லா பொடி ஆகிடும். நல்லா இப்போ பொடி ஆகுது பாருங்கள். சீக்கிரமாக நல்லா மசிஞ்சிடும். இந்த மாதிரி இடிச்சா வாசனையாக இருக்குது, கம கமன்னு வாசனை கும்முன்னு வருது. கொஞ்சம் நைஸாக இடிச்சிக்கலாம்.
போதும். பாருங்கள், நல்லா பவுட்ரு ஆயிடுச்சு, நல்லா மசிஞ்சு போச்சு. அவ்வளோதான். குழம்பு சுண்டி வரட்டும். இதை தூவிட்டு ஒரு கொதி வரட்டுன்னு அடுப்புலேருந்து இறக்கிடணும் சீரகம் குழம்பு. சீரக பொடி இடிச்சிட்டேன். இப்போது குழம்பு கொதிச்சுன்னு இருக்குது. எப்படி இருக்குதுன்னு பார்க்கலாம். கொதிச்சிருக்குது. இன்னும் கொஞ்ச நேரம் சுண்டி வரட்டும் குழம்பு. பொடி சேர்த்துடலாம், சீரக பொடி. பாருங்கள், நல்லா குழம்பு சுண்டி வந்துடுச்சு. பொடி பண்ணி வச்சுருக்க சீரக பொடியை சேர்த்துடலாம். சீரக பொடி சேர்த்து ஒரு 5 நிமிஷம் கொதிக்கிட்டுன்ட்டு இறக்கிடணும் குழம்ப. அப்போ தான் மணமாக வாசனையாக கும்முன்னு நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. ரொம்ப கொதிக்கக்கூடாது, ஒரு கொதி வரட்டும். சீரக பொடி போட்டு கொஞ்சம் ஒரு கொதி வரட்டுன்னு இறக்கிடணும். ரொம்ப நேரம் கொதிச்சா வந்து கசப்பாயிடும், சீரகம் கசப்பாக இருக்கும். அதனால் ஒரு கொதி வரட்டுன்னு இறக்கிடணும் சீரக பொடி போட்டு. இது போல் எண்ணெய் திரிஞ்சு வரணும், அப்போ தான் குழம்பு ரொம்ப நல்லாயிருக்கும். பிரிஞ்சு வந்திருக்கு எண்ணெய். சீரகம் போட்டு நல்லா இந்த மாதிரி நல்லா கொதி வந்துடுச்சு. இப்போ வந்து கொத்தமல்லி தூவி இறக்கிடலாம் குழம்பு. குழம்பு 2 நாளைக்கு வச்சு சாப்பிட்டா கூட ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அவ்வளோதான், சீரக குழம்பு ரெடி ஆகிடுச்சு. கெட்டே போகாது 2 நாளைக்கு கூட. அடுப்பில் இருந்து இப்போ சீரக குழம்பு இறக்கிடலாம், ரெடி ஆகிடுச்சு. அடுப்புலேருந்து இறக்கிடலாம். இந்த மாதிரி மண் சட்டியில் செஞ்சால் வந்து குழம்பு இறக்கி வச்சதுக்கப்புறம் கூட கொதிக்குது பாருங்கள். கொஞ்சம் நேரத்துக்கு அப்புறம் தான் நிற்கும் அது பபுள்ஸ். சீரக குழம்பு வந்து சாதத்துக்கு ஊற்றின்னு சாப்பிட்டா ரொம்ப நல்லாயிருக்கும். எப்படி இருக்குதுன்னு சாப்பாட்டுக்கு ஊற்றின்னு சாப்பிட்டு பார்க்கலாம். குழம்பு ரொம்ப மணமாக இருக்குது. இதே போல் நீங்களும் செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.